Voice of Tamil twenty four
Ramar kovil திறப்பு குறித்து ஒரு பரபரப்பு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார் பிரபல சின்னத்திரை நடிகர் நாஞ்சில் விஜயன். ராமர் கோயில் தற்போது திறக்கப்பட்டுள்ளது. ஜெய் ஸ்ரீராம் முழக்கங்கள் எங்கு பார்த்தாலும் ஒலிக்கின்றது. ஆனால் இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை நிலைநிறுத்தும் ஒரு நாடாக திகழ்கிறது. இங்கு அனைவரும் ஜாதி மத பேதமின்றி பழகுகின்றனர். இஸ்லாமியர்கள் வீட்டில் ரம்ஜான் கொண்டாடும் பொழுது இந்துக்களின் வீடுகளில் பிரியாணி செல்கின்றது. இந்துக்களின் அனைத்து பண்டிகையின் போதும் இஸ்லாமியர்கள் வீட்டுக்கு பலகாரங்கள் செல்கின்றது. இங்கு இந்துக்களும் முஸ்லிம்களும் உறவினர்களாக பழகி வருகின்றனர். இந்நிலையில் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டது பெரும் மகிழ்ச்சி அளிக்கும் அதே நேரம் அங்கு பாபர் மசூதிக்கு என்று ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் பிரம்மாண்டமாக ஒரு பாபர் மசூதி கட்டினால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று கூறி ஜெய்ஹிந்த் என்று சொல்லி தன் உரையை முடித்திருக்கிறார் நடிகர் நாஞ்சில் விஜயன்.
Jai Shree Ram இந்த வார்த்தை இன்னைக்கு இந்தியா முழுவதும் கேட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் அஹ், ராமர் பிறந்த பூமியான அயோத்தியில் ஸ்ரீராமருக்கு மிகப்பெரிய கோவிலை கட்டிய சந்தோஷம். இன்னொரு பக்கம் என்ன இருந்தாலும் இது பாபர் மசூதியை இடிச்சுதானே இந்த கோயிலை கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற வருத்தம் ஒரு பக்கம். நம்ம ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும் அஹ், இந்தியாவை ஆளுகின்ற மன்னரோ ஆட்சியாளரோ தான் விரும்பும் கடவுளுக்கு இருக்கும் மதத்திற்கு ஒரு கோவிலை கட்டுவது வழக்கம். அது வந்து ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அப்படிதான் இந்தியாவுடைய அஹ், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தனக்கும் ஸ்ரீராமருக்கும் பெருமை சேர்க்கும் அளவுல மிகப்பெரிய ராமர் கோயிலை கட்டியிருக்காரு. ஆனா நம்முடைய இந்தியா வந்து மதம் சார்ந்த நாடு கிடையாது அஹ் வேற்றுமையில் ஒற்றுமை, எம் மதமும் சம்மதம் சொல்லிதான் நாம நம்ம குழந்தைகளை வளர்த்துட்டு இருக்கோம். நாமும் அப்படிதான் வளர்ந்துருக்கோம். இப்ப இன்னைக்கு ஒரு பாய் வீட்டுல ரம்ஜான்னா ஹிந்து வீட்டுக்கு பிரியாணி வரும், இந்து பண்டிகை இந்து வீட்டுலன்னா பாய் வீட்டுக்கு பலகாரம் போகும் சோ இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அயோத்தியில் அஹ், பிரம்மாண்டமான ராமர் கோயிலை கட்டிட்டோம். ஆனா நீதிமன்ற தீர்ப்புப்படி அஹ், மசூதி கட்டுவதற்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இன்று வரைக்கும் அந்த மசூதி எழுப்பப்படவில்லை சோ அந்த இடத்திலும் மிக பிரம்மாண்டமான அளவு மசூதியை எழுப்பிவிட்டு ஒட்டுமொத்த இந்தியர்களும் இந்துக்களும் உட்பட ஜெய் ஸ்ரீராம் என்று சத்தமாக முழக்கம் விடுவோம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது voice of Tamil twenty four like share and subscribe.